வணக்கம் நேர்களே. இருபத்தொன்பதாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, புதிய உறவுகள் ஒன்று சேரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. எனினும் அவதானம் தேவை. இடவராசி நேயர்களே, மனதைரியத்துடன் செயலாற்றுவீர்கள். சஞ்சலங்கள் விலகும். புதிய முயற்சி வெற்றி தரும். மிதுன ராசி நேயர்களே, செல்வாக்கு உயரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். கடகராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தூரிடத்து செய்தி மன ஆறுதலை ஏற்படுத்தும். சிம்மராசி நேயர்களே, இதுநாள் வரை நீங்கள் எதிர்பார்த்திருந்த சுப செய்திகள் உங்களை வந்தடையும். மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நாள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். கன்னிராசி நேயர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். அந்நிய தலையீடுகளை தவிர்க்க முடியாது. துளாராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களின் நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களை வந்தடையும். மகர ராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. உதவிகள் கிட்டுவதற்கான சூழல் தென்படுகிறது. எனினும் அவதானம் அவசியம். கும்பராசி நேயர்களே, வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். சட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். பெரியவர்களிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மீனராசி நேயர்களே, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவுக்கான சூழல் தென்படுகிறது. மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள்.